பீட்சா எங்க? அப்ப கிரேவி எங்க?
எல்லாமே அதான்.
ஹாய் மக்களே, welcome back to C E G Couple Vlogs. எங்களோட நியூ இயர் செலிப்ரேஷனை five star resort-இல் பூவால செலிப்ரேட் பண்ணாதான் நீங்கள் போன வீடியோலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
ரொம்ப குஷியோ?
டே டூ மார்னிங் சீக்கிரமே ஏஞ்சிட்டோம். ஏன்னா காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொன்னாங்க, அதை விட்டுறக்கூடாதுல்ல. அதனால நாங்கள் எல்லாரும் கிளம்பி போயிட்டு கொஞ்ச நேரம் பீச் வியூவில் வந்து நல்லா விளாண்டோம்.
அகரன் தொட்டு ஆடுறான்.
அகரன் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணான். ஸோ எல்லாம் விளாண்டு நல்லா பசி வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் ரெஸ்டாரண்ட்குள்ளேயே போனோம்.
சூப்பரா இருக்கு. நீங்களும் ஒரு தடவை படுத்து ஆடுங்க. என்ன பண்றீங்க? ஏய் குட்டு,
அம்மா பாரு,
புடிச்சிருக்கத பாருங்க ஸ்ட்ராங்கா.
வாங்க என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம்.
அகரனுக்கு கொடு. அகரனுக்கு மஸ்க் மெலன் இருக்கு.
அப்புறம் எனக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு.
இங்க பாரு.
வாழைப்பழம் இருக்கு.
வாவ், இட்லி, புட்டு, கடலைக்கறி, ஏ பூரி போடுறாங்க. Sausage, பீஸா, பொட்டேட்டோ, உப்புமா, ரொம்ப தப்புமா.
Boil egg,
அகரன் சொல்லுவான் egg,
chicken masala, sauteed
butter sauteed vegetable.
பஞ்சி, ஓ பவுல் வச்சு
Oh nice. Aloo bhaji. நான் ஆலு பஜ்ஜி நினைச்சேன். உப்புமா ரொம்ப தப்புமா.
கடலைக்கறியில் எடுத்துட்டே புட்டு கடலைக்கறியில்
புட்டு, கடலைக்கறி, காஃபி காஃபி டீ காஃபி. சரி, நம்ம மக்களை காணுமே, எங்க போனாங்க? எல்லாமே canned juice, cucumber juice, watermelon juice is a fresh juice.
Can fresh தான், அதான் கேன்ல போட்டிருக்காங்க.
இல்லை,
ஓ
பனானா.
Thank you. என்ன சாப்பிட்றீங்க துர்காதேவி?
டோனட்ஸ், ஆம்லெட்ஸ், தோசா.
ம் ம் முடிச்சிட்டிங்களா? இன்னும் எத்தனை ரவுண்டு போவீங்க?
இன்னும் அடுத்த ரவுண்டு போகணும்.
ஆ, இது என்ன இந்த பார்வையா இருக்கு?
ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுக்க போகணும்.
என்ன பண்ணுறோம் அகரன்?
கோகுல் பிரசாத்துக்கு இப்பதான் வாலிப வயசு வந்திருக்கு.
டேய் மச்சான், இந்த பீஸை உடச்சிட்டு வாடா.
ஆ? எதுக்கு தேங்காய் உடைக்கணும்?
நமக்கு ரொம்ப திருஷ்டிடா.
அம்மா மேல அடி, அம்மா மேல அடி.
தாத்தா எங்க?
அது
ஸோ மூணு பேரும் சேர்ந்து குளிச்சாச்சு.
டேய் என்னடா மூஞ்சி இது?
அகரனுக்கு தான் பூல்ல இருந்து இறங்க மனசே இல்லை. அவரை பிடிச்சி இழுத்துட்டு ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எஸ் எங்கள் ஸ்டே அற்புதமாக இருந்தது.
கிளம்ப வேண்டியதான்.
ஆஸ் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா டைம் தான் பத்தவே இல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு.
மாமா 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 போறாங்க மாமா
மாமா எங்க? மாமா மாமா எங்க?
மாமா
கொக்கு கொக்கு
மாமா டாட்டா சொல்லுங்க.
பாய் சொல்லமோ.
Bye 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 bye.
Okay, நாங்க செக் அவுட் பண்ணிட்டு இப்போ எங்க போக போறோம்?
எங்க போகிறோம்?
ஓகே, ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஓணம் சதி எங்க கிடைக்குதோ அதை சாப்பிட போக போறோம்.
திருவனந்தபுரம் போகிறோம்.
எஸ், ஓகே, இந்த டெஸ்டினேஷன் is Thiruvananthapuram. So திருவனந்தபுரத்துல போயிட்டு
ஆனால் அங்கே அங்கே போய் என்ன பண்ண போறோம்னு யாருக்கும் தெரியாது.
எக்ஸாக்ட்லி ஸோ சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணலான்னு முடிவு பண்ண போறோம்.
ரூமும் புக் பண்ணணும்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இவனை நம்பி போகலாமான்னு ஒரு பெரிய குழப்பத்தில் தான் நாங்கள் எல்லாரும் போயிட்டுருக்கோம். ஸோ எங்கள் வண்டி வந்து இங்கேருந்து ரெண்டா பிரிய போகுது.
ரெண்டா பிரிய
ஸோ நாங்கள் வந்து கேரளாக்குள்ளே போக போகிறோம். எங்கள் தம்பி அண்ட் கோ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே போக போகிறாங்க. பைபாஸ் பிடிச்சிட்டோம். சூப்பராக இருக்குது ரெண்டு சைட்லேயும்.
மலையை குடஞ்சி வச்சிருக்காங்க ரோடு. ஒரு வழியா இந்த ஹோட்டல் நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். இப்போ திருப்பி இதே ஹோட்டலுக்கு தான் வரோம்.
இந்த மாமா
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
அகரன் என்ன ஆர்டர் போட போறாருன்னு பார்த்துட்டு இருக்காரு.
அகரன் என்ன சாப்பிட்றான்?
பப்படம் சாப்பிட்றான்.
குண்டு குண்டு கேரளா ரைஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்காங்க.
லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பவே இன்னைக்கு என்ன பிளான்னு டிசைட் பண்ணிட்டோம்.
என்ன பண்றீங்க?
அதாவது பக்கத்துலேயே ஒரு ரூம் புக் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு லூலு மால் போய் சுற்றி பார்க்கலாம்.
என்னது?
இதுதான் எங்களோட பிளானாக இருந்துச்சு.
எங்க இருக்கு லூலு மால்? லூலு மால் வந்துட்டோம். It is hyper market, super market.
இதுல ஒண்ணும் குறைச்சல.
So Agaran வந்து இன்னைக்கு கூச் கூச் வண்டி, ட்ரெயின் வண்டியில போக போறாரு. வாங்க வாங்க. ஆமா, இதான் ஸ்டாப். ஓகே, எதுல? ஆமான்னு நினைக்கிறேன், கேளுங்க.
கீழே கீழே பில் கேளு கேளு கீழே போய் பில் பண்ணு.
எப்படியா பில்லு?
போட்டுட்டு இங்கே வரணும்.
ஓ,
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
நம்ம டிக்கெட் எடுக்க போறோம் மகரனுக்கு. இங்கே தான் டிக்கெட்ஸ் எடுக்கணும். கூகுள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன் இயர்னா பேரண்ட்ஸ் கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவனுக்கு டிக்கெட் வந்து சேர்த்து எடுக்கணும். ஸோ சேர்த்து கீழே எடுத்தாச்சு. இப்போ போயிட்டு யாராவது ஒருத்தவங்க தான், ரெண்டு பேரும்லாம் ஜாலியாக போக முடியாது, எல்லாருக்கும் தனித்தனி பில் போல. ஸோ அப்பாவும் பிள்ளையும் என்ஜாய் பண்ண போறாங்க. பாய் அம்மு, டாட்டா. போயிட்டு வரீங்களா? பாய் பாய் அம்மு, டாட்டா. டாட்டா, பாய்.
எங்க
ஓகே, ட்ரெயின் வருது. எங்க புள்ளக்குட்டி எங்க எட்டி பார்த்துட்டு வரோம். ஆ பாய் பாய் டாடா. அங்க பாரு. ஓகே, அகரன் ட்ரெயின் முடிஞ்சிடுச்சு, பார்க் பண்ண போறாங்க. ஹாய், போதும், வர்றீங்களா? வெளியே வர்றீங்களா? அம்மோ நீ வா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருந்துச்சு?
ஜாலியா தலையை தூக்கி வெளியே போட்டுட்டு வேடிக்கை ஃபுல்லா.
ட்ரெயின்ல போனீங்களா? எங்க போனீங்க? ட்ரெயின்ல போனீங்களா?
எங்க போகணும் உள்ள போகணும் அப்படிமா.
போட்டு கொடுத்துருக்கீங்க. என்ன கையில இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு இது என்னன்னு தெரியல, திடீர் திடீர்னு சவுண்ட் விடுது. இதை வச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியல.
ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்கோம், அவங்க இதை நம்ம கையில கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணணும்னு தெரியல.
ஆமா, நாங்கள் வந்துட்டு பரோட்டாவும் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது அப்பப்போ சவுண்ட் விடுது. இது ஆர்டர் ரெடியா என்னன்னு தெரியல.
அதை விட இங்க ஒண்ணு மேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நாலு பேரால மேய்க்க முடியல, தளர்ந்துட்டோம்.
முடிச்சுட்டு என்ன வாங்கி தருவீங்க?
நம்ம வந்து ஃப்ரூட் பே போக போகிறோம், பெல்ஜியம் வேஃபல் போக போகிறோம். ரெண்டுத்துல என்ன என்னெல்லாம் வயிற்றுல இடம் இருக்கோ அதை ஃபில் பண்ணிட்டு போக போகிறோம்.
சரி, முடிச்சுட்டு ஷாப்பிங் போலாமா?
செருப்பு இருக்குல்ல, செருப்பு.
வாமா, சாப்பாடு ரெடி. சார் என்ன சார் இது? டிக்கா எங்க? அப்ப கிரேவி எங்க?
எல்லாமே அதான்.
அவ்வளோதான், எங்களோட டே இன் trivandrum நல்லபடியாக போயிடுச்சு. நாளைக்கு காலைல நாங்கள் கிளம்பி அலப்பி போக போகிறோம். அங்கே போயிட்டு டூ டேஸ் ஸ்டே பண்ணி லெஷராக என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.